யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டி மத்தி நீர்வேலியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த அப்பாக்குட்டி கனகசபை அவர்கள் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அப்பாக்குட்டி சோதிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சிவசம்பு சின்னத்தங்கம் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், அன்னலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், கனகசாந்தி, தினேஸ்வரன், கணேசகுமார், கணேஸ்வரன் ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான அம்மா பிள்ளை ராஜதுரை மற்றும் கமலாதேவி, லோகானந்தன், லட்சுமானந்தன் ஆகியோரது அன்பு சகோதரியும், ஜெகதீசன், ஜெயந்தி, ரவீனா, திகழ்மதி ஆகியோரின் அன்பு மாமாவும், தருஷ், நிதுஷா, நிருஸ், அஸ்விதா, அஸ்வின், கஜனி, தனுஷ்யன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.